தலைகீழாக நின்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்த விவசாயிகள்.
பெரிய அளவுல மழை பெஞ்சு குருவை சம்பா எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. அரசாங்கம் மாவட்ட நிர்வாகம் சரியா கணக்கு நடத்தல. திருவாரூர் நாகப்பட்டினத்துல 70,000 ஏக்கர் மாவட்டத்துக்கு எடுத்திருக்காங்க. தஞ்சாவூர்ல வெறும் 15,000 ஏக்கர் மட்டுமே எடுத்திருக்காங்க. இது விவசாயி பண்ற துரோகம். முறையா கணக்கு எடுத்து எங்களுக்கு 35,000 வழங்கணும்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னாடி தலைகீழ நின்னா கூட எங்களுக்கு கிடைக்காதுங்கிறத சொல்லியிருக்கோம்.
தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் தான் இந்த ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்குது. மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கனமழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு ஏக்கருக்கு 35,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் சரியான கணக்கெடுப்பு நடைபெறவில்லை என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனால் கோரிக்கைக்கு உடனடி தீர்வு வழங்கப்படவில்லை என்பதால விவசாயிகள் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்ததோட ஆட்சியர் முன்பு அமர்ந்தபடியே தர்ணா போராட்டமும் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தலைகளா நின்றபடி நூதன முறையில போராட்டம் நடத்தியது அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்திருக்கு.